இங்க ஒருத்தர் திமுக பொறுப்பாளரா போட்டிருக்கிறாங்க யாரு யாருங்க பாலாஜி அவர் என்ன பேர் வச்சிருக்காங்க பத்துரா பாலாஜி என்ன பேரு அவருதான் பொறுப்பாளரா போட்டிருக்கிறாங்க ஏன்னா திமுக கொஞ்சம் வழி விட்டுருங்க ஆம்புலன்ஸ் அப்படியே கொஞ்சம் வழிட்டு இருக்கப்பா இன்றைய தினம் ஊழல் செய்து ஊழலுக்காக சிறைக்கு போன்றவர் தான் இங்க தேர்தல் பொறுப்பாளர் கொஞ்சம் வழி விட்டுருங்கப்பா கொஞ்சம் வழி விட்டுருங்க போட்டோம் கொஞ்சம் வழிடுங்க ஆம்புலன்ஸுக்கு கொஞ்சம் வழிடுங்க சிந்திச்சு பாருங்க நீதி உச்ச நீதிமன்றம் கேள்வி கேட்குது திமுக இருக்கின்ற அமைச்சராக இருக்கின்ற செந்தில் பாலாஜா உச்ச நீதிமன்றம் கேள்வி கேட்குது நீ சிறைக்கு போகணுமா நீடிக்க வேணுமானு அவரும் வாய்தா வாய்தா கேட்டு உச்ச நீதிமன்றம் விடல இறுதியா அமைச்சர் பதவி ராஜினாமா செய்தார் அப்படி ஊழல் செய்த ஒருவர் உங்களுக்கு மாவட்ட பொறுப்பாளராக போட்டு சிந்திச்சு பாருங்க